இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் கேரளாக்குள்ளேயே. அது பார்த்தா வச்சுக்கோங்களேன், இங்கே கூட விவசாயம் பண்ணுறாங்கன்னா எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாயிடுச்சுங்க. அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அதை பார்க்காதான் இப்போ நடந்து பாருங்கள், கொஞ்சம் வழி கொஞ்சம் கடமோட தான் இருக்குது. அப்படியே கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே நமக்கு என்ன தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், வாழை மரம் தெரியுதுங்க. வாழை மரம் அங்கேயே ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கிறது தான் நம்ம ஊர்லேயே. இருந்தாலையும் பாருங்கள், வாய்க்குள்ள தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. இது என்ன மரம்னு தெரியல, எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க. இப்படி பச்சை பசேன்னு இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அந்த செடி இந்த வாய்க்கால் ஓரம் பாருங்க, வேற லெவலுங்க, அல்டிமேட்டுங்க. என்னாலே நம்ப முடியல. வாங்க, இந்த வாய்க்காலுக்கெல்லாம் தண்ணி பாருங்க எப்படி போகுதுங்க மக்களே. இங்க பாருங்க, மீன் பாருங்க, மீன் குஞ்சு பாருங்க எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்க பாருங்க. கண்ணுக்கு தெரியும் தெரியல, கிளியரன்ஸாக கரெக்டாக செம்மைங்க. எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் இதுதாங்க. இங்க பாருங்க, மீன் குஞ்சு என்னை பார்த்த உடனே அப்படி தெரிச்சு ஓடுதுங்க. அப்படி போனால் தெரிச்சு ஓடுதே. வாங்க, இன்னும் உள்ளுக்குள்ள இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, வாழை மரம் கொலை போட்டுருக்குங்க. இங்க பாருங்க, காயில செம்மையா இருக்கு. பார்க்கும் போது வேற லெவலா இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயமே நடந்துட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் ஒரு 4 டேஸ் ஒரு 5 டேஸாக இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன் கேரளாக்குள்ள. ஆனால் எல்லாமே எக்கச்சக்கமான வந்து மரங்களாக இருந்தது. ஆனால் அங்கே பார்க்க பார்க்க பாருங்க, இதெல்லாம் வந்து குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மரக்கிழங்கு, அதாவது சொல்லணும்னா மண்ணுக்குள்ளே விளையுது பார்த்தீங்களா, அந்த கிழங்கு இது. அதாவது உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன பேர்னு சொல்லுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இதெல்லாம் வந்து குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல மக்களே. கேரளாவில் வந்து இதுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீனியாங்க. அதாவது இந்த குச்சிக்கிழங்கு பேர் வந்து சீனிங்க. ஆனால் விதவிதமாக ஒரு பேர் வைக்கிறாங்க பாருங்க. இந்த செடியெல்லாம் பாருங்க, என்னன்னே தெரியல. இதெல்லாம் பாருங்க, இலை பாருங்க, அப்படி எத்த பஸ் இருக்கு பாருங்க. ஒன்று பயங்கரமாக இருக்குது, பார்க்கும் போது செம்மையாக இருக்குங்க. அது மாதிரி இருக்க மிளகாலாம் பாருங்க, அந்த பக்கம் மிளகா செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா பசுமையாக இருக்குது. இந்த தோட்டம் வந்து அந்த அதிகம் லாஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மேபி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வாழை மரம், அப்படியே இந்த குச்சி கிழங்கு, அதாவது இந்த இது சீனி கிழங்கு. நாம் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் விளையிற பேரை சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், எத்தா பெரிய இலை பாருங்க. இந்த மாதிரி ஒரு 10 இலை தான் போதுமே, ஒரு குடிசையே போடலாம் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாருங்க, எவ்வளோ அகலம் பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கும் போது செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுங்களுக்கெல்லாம் வாய்க்கால தண்ணி பாருங்க, இது மட்டும் தான் நாங்கள் இருக்கு. ஓடியே சின்ன சின்ன ரவுண்டு போயிட்டுருக்கு. இதில் மட்டும் தான் இதுங்களுக்கெல்லாம் அந்த ஈரப்பதம் இதில் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு இது இருக்கு போல. பாருங்க, புதுசாக இப்போ கொலை போட்டிருக்கு வாழை மரம். அதில் அந்த தண்டுலாம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் அப்படியே பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த வாழைத்தண்டு, அந்த வாழைப்பூவெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்பு கூட ஹெல்த்தியானது கூட அது. இப்போலாம் யாரும் பெரும்பாலும் அதை விரும்புறது கிடையாது. அதே மாதிரி இந்த வாழைத்தண்டெல்லாம் சாப்பிடுவாங்க, நிறைய பேர் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறையா அந்த இதெல்லாம் தொக்கு மாதிரி கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்கும் அந்த டேஸ்ட்லாம். சொல்லும் போது அப்படியே அந்த நாக்கில் எச்ச ஊறுங்க அப்படியே. இங்கே பாருங்க, இந்த மரம்லாம் பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி மரம் இருக்குமா தெரியலைங்க. ஆனால் இதுக்குள்ளே வரும்போது அவ்வளோ ஒரு ஜில்னஸாக அப்படியே ஒரு கிளைமேட் அப்படியே வேறலாம் இருக்குது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் பாருங்க. இந்த கிழங்கு பாருங்க, செடியை பிடுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிடுங்கிட்டு பாருங்க, நட்டு விட்ருக்காங்க பாருங்க. ஒரு குச்சி போய் நட்டுருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிழங்கெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இங்கே பாருங்க, நல்லா பெருசாக இருந்திருக்கு போல. இன்னும் வாங்க அப்படி ஒன்று கொஞ்சம் சுற்றி பார்ப்போம், இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த கொடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் இது சொல்லிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வாழை இது நடாது, வெத்தலை செடி மாதிரியே இருக்குது கொடி. ஆனால் பட் அது வெத்தலை கொடி இல்லை, அது வந்து இந்த கடுகு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது கொடி. அது அது கரெக்டாக இன்னும் அது காய் இன்னும் அது வைக்கல, அந்த ரேஞ்சில் தான் அது போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் பாருங்க. கொடி அந்தளவுக்கு அப்படியே அடர்த்தியாக இருக்கு பாருங்க. இங்கே வந்து பாம்பெல்லாம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா அந்த அலகொண்டா பாம்பு, அப்புறம் பார்த்தா அந்த மறுபடியும் பாம்பு, இன்னும் எக்கச்சக்கமான பாம்புலாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் அது ரிஸ்க்கு. ஏன்னா இங்கே எதுவுமே கிடையாது, கையில் எதுவுமே கிடையாது. அதனால் எங்கெல்லாம் போய் மேபி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பு அடிக்கிறது மிகப்பெரிய தவறு. இங்கே பாருங்கள், இந்த வாழை மரத்துக்கு சுற்றிலும் பாருங்கள், இந்த அடுப்பு கறி இன்னும் நிறையா இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எதுக்காக அப்படி போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த மரம் அப்போ நல்லா செழிப்போட்டமாக வளரும், அதுக்காக. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மிளகாய் பாருங்கள், சின்ன மிளகாய். இந்த மிளகாய்க்கு பார்க்குறதுக்கு பாருங்கள் ரவுண்டாக இருக்குது, சொல்கிறது புடுத்தே தான் இருக்குது பாருங்க, ரவுண்டாக இருக்குது. ஆனால் காரம் வந்து வேற மாதிரியே இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அதில் ஊறுகாயெல்லாம் செய்வாங்க, அந்த பச்சை மிளகா அந்த ஊறுகாய். இங்கே பாருங்க, இதெல்லாம் வானத்தை நோக்கி இருக்கு பாருங்க. எல்லா மிளகாயும் நம்ம வந்து கீழே தான் இருக்கும் பார்த்துருப்போம். இது என்னடான்னா வானத்தை நோக்கி இருக்கு பாருங்க. நெற்றிச்சு நிற்கிது, இப்படி பார்க்கும்போது அப்படி நெற்றிச்சு நிற்கிது, அப்படி மேலே தூக்கி நிற்கிது. என்னடா அது வித்தியாச வித்தியாசமாக காய்ங்களாம் இருக்குது, என்ன பண்ணுறது? வாங்க வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், இதில் வந்து மஞ்சள் பாருங்க, மஞ்சள்லாம் போட்டிருக்காங்க. ஒரு கிழங்கு செடி பாருங்க, ரெண்டு ஆள் அமுட்டுங்க, கிட்டத்தட்ட இன்னும் தொட மாட்டேங்குது. இவ்வளோ ஹைட்டா? நம்ம ஊரில் இவ்வளோ ஹைட்லாம் கிழங்கு செடி வளர்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த அளவுக்கு நான் கிழங்கு செடி இவ்வளோ ஹைட்டு பார்க்குறது இப்போதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இன்னும் என்னென்ன இருக்குது இந்த தோட்டத்துக்குள்ளே வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்க தான் நமக்கு வேலையே இன்னைக்கு. நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அதாவது இந்த கேரளா சிட்டிக்குள்ளே, அதாவது எல்லாம் காடு நிறைந்த பகுதியில் இங்கே ஒரு வாழை மரம் தோட்டம் தான் வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஏரியா வேறு ஏரியா நினைக்கிறேன், வேறவங்களுது விவசாயம் பண்ணுறவங்களுது. இது ஃபுல்லாக வந்து வாழை மரம் தான். மெயின் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் எல்லாம் வாழை மரம் தான் கண்ணுக்கு தெரியுது. எதுவுமே வேறு விவசாயம் எதுவும் பண்ணல. இங்கே மட்டும்தான் இந்த கிழங்கு தோட்டம் இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு கண்ணுக்கு தென்படுது. இந்த கிழங்கு தோட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா, இது கொஞ்சம் இந்த பாதையை கொஞ்சம் கடந்து போகணும். ஏன்னா இது பெரிய டேமு. இந்த டேமுக்கு பாருங்கள், குறுக்க ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இது மாதிரி ஸ்டெப் வைக்கும் போது கரெக்டாக பார்த்து வைக்கணும், இல்லைன்னா உடஞ்சி விழுந்துருவோம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு, அந்த பசுமையாக பார்க்குறது, மேகங்களை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது நம்ம ஒரு குறைன்னு எதுன்னு சொன்னால் அங்கே எதுவுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்.
இதில் பாருங்கள், இதில் சென்டரில் பெருசாக ஒரு பாத்தி மாதிரி கட்டியிருக்காங்க, பாத்தி மாதிரி கட்டியிருக்காங்க. இதில் வந்து தண்ணி பாருங்கள், எல்லாம் இதுதான் போயிட்டுருக்கு காமனாக வந்து தண்ணி பாருங்கள் எல்லாத்துக்கும். இது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அப்படியே இந்த ஊறிக்கும் போல். அப்படியே பாருங்கள், மேலே பாருங்கள் வீடு பாருங்கள், கீழே ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு ஓடை மாதிரி இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா வீடு எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல, பார்க்கறதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இது ஃபுல்லாக ஒரு பள்ளத்தாக்கு நீர் லாஸ்ட் வரைக்கும், அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. அந்த லாஸ்ட் அந்த முன்னாடி ஒரு எட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சின்ன அந்த மேலே ஒரு இது மட்டும் தெரியுது. இந்த மாதிரி நாம் கேரளாவுக்குள்ளே வந்தோம்னா வச்சுக்கோங்க, நம்மள அறியாமே ரசிக்கக்கூடிய சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு எக்கச்சக்கமான விஷயம், ஒன்று ரெண்டு கிடையாது. நீங்கள் அருவி தான் பார்க்கணும், இல்லை அந்த பீச்சு தான் பார்க்கணுன்னா மூணாவது தான் பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி கேரளாவுக்குள்ளேயும் நிறைய விவசாயங்கள், நிறைய அந்த மாதிரி இயற்கையான ஒரு தோற்றம், மரங்கள். அதான் இங்கே அந்த சவுண்டு, அந்த பறவைகள் சவுண்டு கேட்கும் போது அட்டகாசமாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. செம்மையாக ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த கிழங்கு இது பாருங்கள், இது ஒரு கிழங்கு, இது ஒரு வகையான செடி, இது ஒரு கிழங்கு, அடியில் ஒரு கிழங்கு இருக்கும். அது பாருங்கள், இன்னும் அது பெருசாக வந்து செடி வளரணும். ஆனால் அது அடியில் தான் அந்த கிழங்கு இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். அது வந்து பொரியல்லாம் பண்ணுவாங்க. பொரியல் பண்ணும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது வந்து நிறையா இதுன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இந்த உடம்புக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது கூட சொல்லுவாங்க. அது பேர் எனக்கு சடனாக தெரியல. அது நம்ம ஊரில் வந்து சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் அது என்ன பேருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம்ல, சின்ன மிளகாய் ஆனா துவக்கி நிற்கிது, நெற்றிச்சு நிற்கிது பாருங்க அப்படி. அந்த சேனக்கிழங்குகளுடைய அற்புதம், நிறையா அற்புதம் இருக்குது. மறக்காமல் அதோடைய பெனிஃபிட் உங்களுக்கு என்னன்னு அப்படி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எக்கச்சக்கமான செடிகள் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ வாழைக்காய் பாருங்கள், இதான் கொலை விட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதை உடச்சிட்டு போயிடுவாங்க. உடச்சிட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி பூலாம் நல்லா இதில் கழுத்தல் மாதிரி வேச்சு நல்லா பொரியல் பண்ணுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து நிறையா பர்ஃபெக்ட்ஸ்லாம் உதவும். இந்த வாழைக்காய் பழம் மட்டும் சாப்பிடலாம் கிடையாது, பொரியல், அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் வாழைப்பழம், நேந்திர பழம், இந்த மாதிரி எக்கச்சக்கம் நேந்திர சிப்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்டு இந்த வாழைப்பழம் இருக்குது. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அங்கே பாருங்கள், அங்கே ஒரு குலை ஒன்று போட்டிருக்காங்க, அதை பார்க்கலாம். பார்க்கும்போதே எப்படி பாருங்கள், இப்போ தான் அந்த குலை வந்து போட்டிருக்கு. காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த காயெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கரெக்டாக அந்த இது கிளாரில் ஒழுங்காக தெரியல, இந்த சூரியன் வெளிச்சத்தில் ஒழுங்காக தெரியல. பார்க்கும்போது பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், செவ்வாழை பாருங்கள் மக்களே. இந்த செவ்வாழை தாங்க பார்க்கறதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 தார் இருக்குன்னு நினைக்கிறேன் செவ்வாழை. இது ரொம்ப இந்த பழம்லாம் வந்து ரொம்ப ரேருன்னு சொல்ல முடியாது. சின்ன பழம் இதெல்லாம் ரொம்ப ரேரு. இதில் வந்து நம்ம பெரிய பழம் நான் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பழம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட. இந்த பழம்லாம் வந்து சாப்பிட்டா அந்த கேன்சர் அந்த மாதிரி நிறையா பர்பெக்ஸு அந்த மாதிரி நிறைய வியாதிக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான அந்த வாழைப்பழம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்மை பிரச்சனைக்கெல்லாம் சில பேர்த்துக்கு அந்த மாதிரி பிரச்சனைலாம் அந்த இந்த செவ்வாழைங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டானது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வந்து கிழங்கு தோட்டம் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பூரா கிழங்கு மரம், கிழங்கு தோட்டமாக தான் வச்சுருக்காங்க. இது வந்து சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எடுத்துக்கிட்டு, அதாவது அந்த சொல்கிறது அவங்க ஃபேமிலிக்கு மீதி எடுத்துக்கிட்டு மீதி வந்து சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் பட்டு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ விதைச்சிருக்காங்கன்னா அது கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும் எனக்கு தோணுது. இந்த வாழையெல்லாம் பாருங்கள், எத்தனை பெரிய வாழை இலை பாருங்கள். அப்படி வாழை இலையெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா தெரியாது, ஆனால் பட்டு வாழை இலை நம்ம உணவு வந்து சாப்பிடணும் என்றைக்குமே வந்து சுட சுட அந்த வாழை இலை சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். அந்த அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அந்த ஃபுட்டு. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த வாழை இலை சாப்பிட்றது விரும்புறது கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள் மக்களே. இந்த வாழை இலை பார்க்கும்போது எவ்வளோ அகலம் பாருங்கள். அப்படியே ஒரு தாஜ்மஹாலே ஒரு விலை கட்டிடலாம் மாட்டுங்க வாழை இலையிலே. அந்த அளவுக்கு பாருங்கள். இங்கெல்லாம் நிச்சயம் மழையே ஊற்றாதுங்க, எவ்வளோ மழை பெஞ்சாலையும். அந்த அளவுக்கு அந்த வாழையெல்லாம் அவ்வளோ அகலமாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்குது. இன்னும் பாருங்கள், இதுக்குள்ளே போனோம் அந்த பக்கம் எக்கச்சக்கமான தாவரங்கள்லாம் இருக்குது, செடியெல்லாம் இருக்குது, பார்க்க போகலாம். ஆனால் பட் அது குறுக்கா வந்து ஒரு வேலி மாதிரி போட்டிருக்காங்க, பார்க்க முடியாது. இங்கே பாருங்க, அதே மாதிரி அது சொன்ன அந்த இதுதான் அந்த கடுகு செடின்னு சொன்னேன் இல்லையா, பாருங்க தாவரம் மாதிரி அவங்களும் நட்டுருக்காங்க பாருங்கள். சைடில் இது நட்டுருக்காங்க பாருங்கள். அதான் வந்து ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே உள்ள மக்கள் வந்து விவசாயத்தையும் இங்கேயும் வந்து ஆர்வம் காட்டுறாங்க. பரவாயில்ல, ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்க.